ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து நாம் எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் ஒன்பதாவது பாடலில் இருளான மலமறுத்து இகபரம் கண்டே எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ மருளான பற்பல மார்க்கங்கள் எல்லாம் வழிதுறை தெரியாமல் மண்மூடி போக தெருளான சுத்த சன்மார்க்கம் ஒன்றே சிறந்து விளங்க ஓர் சிற்சபை காட்டும் அருளான வீதியில் ஆடற் செய்தீர் அருட்பெருஞ்சோதியின் ஆண்டவன் நீரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். மலம் ஐந்து, அதாவது ஆணவம் எனும் விதை மரமாகி அது எனது நான் என்கின்ற கிளைகளெல்லாம் பரப்பி அழியும் பொருளை உரிமையாக்கி எடுத்து அழியும் பொருளை உரிமையாக்கி அதை உடைமையாக்கி எடுத்து ப எடுத்து பயணம் போக வழி தெரியாது. கண்மம் என்கின்ற நாம் செய்த செயலின் தொகுப்பு யாவுமே கண்டதெல்லாம் அனித்தியம், உண்மை அறிவை பெறவில்லை. ஆக ஆன்ம அறிவு கண்ணொளியில் உள்ளது. நாம் தயவாகாமல் வெளியில் உள்ள பெண் மீது ஆசை கொண்டு அறிவு விளங்கிடப்பட்டு சிற்றின்பமாகிய ஸ்லோ பாய்சன் ஆக காம பெருங்கடலை நீந்த வழி தெரியாது பறந்து விரிந்து நிலைமையில் ஆசை கொண்டு மதிப்பு மிகுந்த உயர்ந்த பொன் மீது பற்று கொண்டு நம்மிடம் உள்ள போதும் என்கின்ற பொன் செய்யும் மனமை மனத்தை அறியாது மனத்தை அறியாது வெளியே வர முடியாமல் பேராசை கொண்டு மோகித்து நம் உயிர் பொருள் விந்து முழுவதும் வெளியேறி முதலில் நமக்கு மலச்சிக்கல் வந்து அது பல சிக்கலை முடிவில் உண்டுபடுகிறது. இறுதியில் ஊரை கூட்டி ஒழிக்க அழுது பெயரை நீக்கி பிணமென பெயரிட்டு கூற்றுவன் காட்டில் கொண்டு போய் புதைத்திட்டு அல்லது தகனம் செய்திட்டு நீரில் மூழ்கி உன் நினைவில் இருந்து விடுவார்கள். இதுவா வாழ்வு? உரிமையை உடைமையாக்கும், பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கும், ஈத்துவுக்கும் இன்பம் அற்றார அடிவசித்தது செய்து இன்பம் பெற வேண்டாமா? அறியாமைக்கு முதற் காரணம் இந்தும் எனும் ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒளி ஒளிப்பொருள் சிற்றின்பத்தால் ஒளி குறைய குறைய இருள் கூடி அறிவு மழுங்கி விடுகிறது. ஒளி அறிவு கூர்மையுடன் அறிவில் ஓர் அறிவாய் நின்ற அறியும் திறனறிந்து அறிவை செயலாக்க வேண்டும். நம் பெருமான் மலமைந்தும் வென்றான், வென்ற வல்லவமே பூரண வல்லம் என்பார். மேலும் நாலாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பதாம் பாடலில் இருளை கெடுத்து என் எண்ணமெல்லாம் இனிய முடிய நிரம்புவித்து மருளை தொலைத்து மெய்மான வாழ்வை அடையும் வகை புரிந்து தெருளை தெளிவித்து எல்லாம் செய் சித்தி நிலையை சேர்வித்தே அருளை கொடுத்து எந்தனை ஆண்டோய் அடியேன் உந்தன் அடைக்கலமே என்பார். ஆக கடவுள் அனாதி இயற்கை. எனது நான் எனும் ஆணவ மலம் நீங்க இந்த தேகம் தேவை. இந்த தேகத்திற்கு பசிப்பிணி இயற்கை. எல்லா உயிரும் இன்பமாக வாழ நம் தரத்துக்கு தக்கவாறு பசியினால் இழைத்தே வீடுதோறும் அம்மா தாயே பசி உயிர் போது ரெண்டு சோறு கொடு தாயே என தன் மானம் மரியாதையெல்லாம் விட்டு அலறும் எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் கேட்கும் உண்ண உணவின்றி பசி வேதனை நீங்காரது சோர்ந்து போய் இந்த பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என ஏங்கும் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கினால் அந்த உயிர் இன்பமடையும். தினசரி பலகாலம் கடைசி வரை கொள்கையாக கொண்டு செயல்படுவதால் பசி நீக்கிய உயிரை அந்த பசி நீங்கிய ஜீவன் கடவுளாகவே எண்ணும். மருளான பற்பல மார்க்கங்களும் மயக்க நிலை அறிவித்து வழிபாடு என்கின்ற பல பெயரில் பல உயிர்களை கொன்று தன் உயிர் வயிற்றில் புதைத்து வயிற்றை பிற உயிரின் புதைக்குழியாக்கும் பற்பல மார்க்கங்கள். இதனால்தான் நம் பெருமான் பன்னெறி சமயங்கள் மதங்கள் நின்றிடுமோர் பவநெறி பரவியது அதனால் செந்நெறி அறிந்தினர் உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர். இனி வீண் போகாதபடி நீ விரைந்தே புனிதம் ஒரு சுத்த சன்மார்க்க செந்நெறி காட்டி புனிதம் ஒரு சுத்த சன்மார்க்க தன்னெறி காட்டி வானமுத அருள்கின்ற வானமுத அருள்கின்ற வானமுது அருள்கின்ற தன்னெறி செலுத்துகை என்ற என் தனிநடராஜ குருவே என்பார். ஆக இந்த பற்பல மார்க்கங்களும் வந்த வழி தெரியாமல் அதை மொத்த தொகுப்பும் உயிர்கள் இன்பமாக வழி கூறாது எல்லாம் மண் கண்ணை கட்டி மண்ணை போட்டு மூடிவிட்டார்கள். அது மக்கி அழிந்து போய்விட வேண்டும் என்பார் நம் பெருமான். சாபமே இடுகின்றார். தெருளான தெளிவான, அதாவது சுத்த, எவ்வித குற்றம் குறையின்றி உலக மத மார்க்கம் சமய மார்க்கம் உள்ள குறைகளை நீக்கி மருவி உயர்ந்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வழி கூறுகிறது. சன்மார்க்கம் என்பது ஒளி மார்க்கம். ஆன்ம அறிவு கண் பார்க்க தயவாகி மனம் கரைந்து ஜீவனில் பேதமற்று ஆன்மா பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் ஆன்மா நெகிழ்ந்து செயல்பட ஜிவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடு. ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் காட்டிய பாதை. ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுளை அடையும் பாதை. ஜிவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, அருள் என்பது கடவுள். சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற்று அருள் சக்தி பெறலாம். அருள் சக்தி என்பது இறைவனின் தயவு பேராற்றல். இந்த தயவு பேராற்றலை நம் பெருமான் பெற்று தயவான பாதையில் என்னை இயக்கிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே என போற்றுகிறார். நாமும் இந்த தயவான பாதையில் சென்றால் நாமும் மேலேறலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் என்போம். கொல்லாவிரதம் கொலைமலாமோ நல்லோரும் நைத்த நலம் பெறும் எல்லோரும் வாழ்க சேர்ந்து. அருட்பிரகாஷ் சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.